வணக்கம், இது தமிழோடு பேசு. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தமிழ்நாடே பற்றிக்கிட்டு எறிகிற ஒரு விஷயம், சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பலாத்காரம் பண்ணியிருந்தாங்க 2 நாள் முன்னாடி. அந்த விஷயத்தை பற்றி தான் இவ நம்ம பேச போகிறோம். இதை பற்றி நேற்றே நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பேசிக்காக உள்ள எல்லா விஷயமும் அந்த வீடியோவில் இருக்குது, அதை பாருங்கள். அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள், உங்களுக்கு புரியும். விரிவாக சொல்கிறேன். 2 நாள் முன்னாடி சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி ஒருவர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டார். உங்கள் விஷயம் அதில் அது சம்மந்தமாக ஞானசேகரன் என்பவரை காவல்துறை கைது பண்ணியிருந்தாங்க. கைதானவர் திமுகவை சேர்ந்தவர் என்று அண்ணாமலை ஏற்கனவே குற்றம் சாட்டியிருந்தார். அது பற்றி இன்றைக்கி அமைச்சர் ரகுபதி அவங்ககிட்ட பத்திரிகையாளர் கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு அமைச்சர் அவங்க மறுத்திருக்கிறாங்க. உதயநிதி கூட ஃபோட்டோ எடுத்திருக்காரு, மா சுப்பிரமணியம் கூட அவங்க ஃபோட்டோ எடுத்திருக்காரு அப்படின்றதுக்காக கட்சியை சம்மந்தப்படுத்துறது எப்படி சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எதிர்கட்சியெல்லாம் பொய் சொல்கிறாங்க, அவர் எங்கள் கட்சியை சேர்ந்தவர் கிடையாதுங்க அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறாரு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளரை திரு அண்ணாமலை அவர்கள் சந்திச்சிருக்கிறாங்க. அதில் பத்திரிகையாளர்கள்லாம் கேட்டிருக்கிறாங்க, இந்த மாதிரி அமைச்சர் ரகுபதி சொல்கிறாங்க, நீங்கள் நேற்று சொன்ன விஷயம் பொய் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அண்ணாமலை அவங்க தகுந்த ஆதாரங்களோட பத்திரிகை சந்திப்பு நடத்திருக்கிறாரு. என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் அந்த கைது செய்யப்பட்ட நபர் இருக்கார் பார்த்தீங்களா, ஞானசேகரன், அவர் மேலே ஏற்கனவே பல வழக்குகள் இருக்குது, 15க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்குது. இதே போல் பாலியல் வழக்கு மேலும் அவர் மேலே இருக்குன்னு சொல்லி குற்றம் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவங்க கூட இருக்கிற மாதிரி ஃபோட்டோவும் இந்த கைது செய்யப்பட்ட நபர், அதே போல் அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவங்க கூட இருக்கிற மாதிரியும் ஃபோட்டோ வெளியிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த கைது செய்யப்பட்ட ஞானசேகரன்றவர் திமுக மாணவரணியில் இருக்காருன்னும் அவர் பல நிகழ்ச்சிகளில் திமுகவோட மாணவரணி நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டாருன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே அட்டாச் பண்ணி எல்லாம் காமிச்சிருக்காரு பத்திரிகையாளர்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் திமுகவின் முரசொலி பத்திரிகை, அந்த பத்திரிகையிலையும் இந்த நபர் ஞானசேகரன்ற நபரை பல விஷயங்களுக்கு அவர் பேர், அவர் ஃபோட்டோஸ் எல்லாம் அந்த பத்திரிகையில் போட்டிருக்காங்க. அது எல்லாத்தையுமே ஆதாரப்பூர்வமாக கொடுத்துருக்கிறாரு. சொல்லியிருக்கிறார் அண்ணாமலை, பாருங்கள் இவர் திமுக சேர்ந்தவரா இல்லையா நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவங்க சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அந்த பெண்ணோட அங்க அடையாளங்கள், எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த பொண்ணு கேஸ் கொடுத்தோன்னு எஃப்ஐஆர்லாம் பதிவு பண்ணியிருக்கிறாங்கல்ல, அந்த பொண்ணோட டீட்டெயில்ஸு, அந்த அவங்களோட அப்பா அம்மாவோட டீட்டெயில்ஸ், ஃபோன் நம்பர்ஸ், அதெல்லாமே என்ன பண்ணியிருக்கிறாங்க காவல்துறை எஃப்ஐஆரில் பதிவு பண்ணியிருக்காங்க.
ஆனால் அந்த எஃப்ஐஆரை வந்து காவல்துறையினரோ யாருன்னு தெரில கசிய விட்டுருக்குறாங்க அந்த பெண்ணோட அடையாளங்கள் தான். இப்போ அதனால் என்ன ஆச்சுன்னா, அந்த சில பேர் வந்து அவங்க அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி பிரச்சனையாமே சொல்லிலாம் கேட்டிருக்கிறாங்க. அது அந்த குடும்பத்துக்கு ரொம்ப அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. அந்த பெண்ணோட வழக்கறிஞர் இது சொந்தம் அண்ணாமலை அந்த பெண்ணோட அங்க அடையாளங்கள்லாம் இப்படி வெளியிட்டதுனால அண்ணாமலை கண்டனம் தெரிவித்து பல கேள்விகள் எழுப்பியிருக்கிறாரு. இனி அந்த பெண்ணோட வாழ்க்கை என்ன ஆகும்? ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணோட சம்மந்தமான விஷயத்தை நீங்கள் வெளியே கசிய விட்டீங்கன்னா அந்த பொண்ணோட ஃப்யூச்சர் என்ன ஆகும், அவங்க குடும்பத்தோட நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பல கேள்விகள் எழுப்பியிருக்காரு. இது சம்மந்தமாக அண்ணாமலை அவங்க இன்றைக்கி தேசிய மகளிர் ஆணையத்துக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. இந்த மாதிரி சென்னையில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறாங்க, குற்றவாளியை கைது பண்ணியிருக்கிறாங்க. கைது பண்ணிவிட்டு எஃப்ஐஆர் டீட்டெயில்ஸ் எல்லாம் வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் அந்த பெண்ணோட அங்காட அடையாளங்களை அதை வெளியிட்டிருக்கிறாங்க. இது அந்த பெண்ணுக்கும் அந்த குடும்பத்துக்கும் ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்துது. இது மட்டும் இல்லாமல் இனி ஃப்யூச்சரில் இது போல் ஏதாவது சம்பவம் நடந்ததுன்னா அந்த பெண்களும் வெளியே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு யோசிப்பாங்க, அவங்க குடும்பமும் ரொம்ப பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவங்க இது சம்மந்தமாக தேசிய மகளிர் ஆணையம் இன்றைக்கி ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க தமிழ்நாடு காவல்துறைக்கு. என்ன எழுதியிருக்காங்கன்னா, இது போல் சம்பவங்கள் நடந்திருக்குது, நீங்கள் எஃப்ஐஆர் அந்த விஷயத்தை பற்றி எப்படி வெளியே கசி விட்டீங்க, யார் கசிய விட்டா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இதை தவறு செஞ்சவங்கள மேலே தக்க நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லி அவங்க மகளிர் ஆணையம் சொல்லியிருக்கிறோமா. தமிழக பாஜகவினர் இன்று சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் போராட்டம் நடத்தியிருக்கிறாங்க. அவங்கள எல்லாத்தையும் காவல்துறை கைது பண்ணியிருக்கிறாங்க. டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன், கருநாகராஜன் இதுபோல் பல முக்கிய தலைவர்கள் போராட்டம் நடத்திருக்கிறாங்க. அவங்க எல்லாத்தையும் காவல்துறையினர் கைது செஞ்சுருக்கிறாங்க. அதே போல் அதிமுக சேர்ந்த திரு ஜெயக்குமார் அவங்களையும் போலீஸ் கைது செஞ்சுருக்கிறாங்க. அதிமுகவும் இன்றைக்கி பல போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடத்திட்டு இருக்கிறாங்க. அண்ணாமலையும் நாளையிலேருந்து போராட்டம் நடத்த போகிறதா சொல்லியிருக்கிறாரு. தன்னைத்தானே சவுக்கால அடிக்கிற போராட்டம். அது மட்டும் இல்லாமல் இனி நான் செப்பலே போட மாட்டேன், இந்த திமுக ஆட்சியை எப்போ கீழே இறங்குதோ நான் அப்போ தான் செப்பல் போடுவேன், அந்த மாதிரி சபதம் எடுத்திருக்காரு. சந்தேகம் வருது. நேற்று தான் போலீஸ் அறிக்கையில் 2 பேர் குற்றவாளின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க, ஒருத்தவங்களை கைது பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மீதி ஒரு நபர் என்ன ஆனார், அவர் யார் அப்படின்ற விவரம் இது வரைக்கும் காவல்துறை வெளியிடலை. ஆனால் இன்றைக்கி காவல்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த குற்றத்தில் ஈடுபட்டவங்க ஒருத்தர் தான் சொல்லியிருக்கிறாங்க. எப்படி நம்ப முடியாது இருக்குன்னு இது தெரியலை. அது மட்டும் இல்லாமல் அந்த ஞானசேகரன் அவர் மேலே 15 மேற்பட்ட கேஸ் இருந்திருக்கு. அதில் இன்னொரு பாலியல் கேஸும் ஒன்று இருந்திருக்கு.
அந்த ஞானசேகரன் இந்த பலாத்காரம் செய்யப்பட்ட இந்த மாணவியோட தோழி கூடயும் சில பிரச்சனை பண்ணியிருக்கிறாரு. அந்த அவங்களையும் பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறதா ஒரு தகவல் வருது. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஞானசேகரன் அவர் மொபைல்லையும் பல பெண்களோட வீடியோ எல்லாம் இருந்திருக்க சொல்லி சொல்கிறாங்க. அவர் இந்த சம்பவத்தை பண்ணும்போது யாருக்கூடயோ பேசியிருக்கிறாரு, சார் சார்னு சொல்லி பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வருது. அது மேலே உள்ள அமைச்சர்களா இல்லை யாருன்னு தெரியல. அதையும் போலீஸ் கண்டுபிடிப்பாங்களான்னு நம்ம பார்க்கலாம். சரிங்க, காவல்துறை என்ன பண்ண போகிறாங்க, அண்ணாமலை என்ன மாதிரி போராட்டம் நடத்த போகிறாரு, அதிமுகவினர் என்ன பண்ண போகிறாங்க, எல்லாம் நாளைக்கு தெரியும். சரி நண்பர்களே, நாளை ஒரு நல்ல நிகழ்வுடன் சந்திப்போம். வணக்கம்.